வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கும் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசதுசமான் கானுக்கும் மரண தண்டனை விதிப்பதாக சர்வதேச குற்றங்களுக்கான வங்கதேச தீர்ப்பாயம் தீர்ப்பளித்தது.
We have decided to inflict her with only one sentence, that is sentence of death.
தேர்தலுக்கு முன் ஷேக் ஹசீனாவையும் அவரது கட்சியான அவாமி லீகையும் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதுதான் திட்டம். இந்த திட்டத்துக்கு பின்னால் அமெரிக்கா உள்ளது. தற்போதைய மரண தண்டனை தீர்ப்பு ஹசீனாவுக்கு எவ்வளவு நெருக்கடியை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் நெருக்கடியை கொடுக்கும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கும் வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது சர்வதேச குற்றங்களுக்கான வங்கதேச தீர்ப்பாயம், அதாவது International Crimes Tribunal of Bangladesh. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக அப்போது பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து சர்வதேச குற்றங்களுக்கான வங்கதேச தீர்ப்பாயம் நேற்று திங்கட்கிழமை தீர்ப்பளித்தது. வங்கதேச சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு வங்கதேச அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர்களின் போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த போராட்டங்களின் போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே மோதல் சம்பவங்கள் ஏற்பட்டன. 50 மாவட்டங்களில் 36 நாட்கள் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களில் 1400 பேர் கொல்லப்பட்டனர், 25,000 பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் 2024 ஆகஸ்ட் மாதம் பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். பின்னர் அவர் ராணுவ ஹெலிகாப்டரில் வங்கதேசத்திலிருந்து தப்பித்து இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் இந்தியாவில் எங்குள்ளார் என்கிற தகவல் வெளியாகவில்லை. அதே போல அந்த நாட்டின் அன்றைய உள்துறை அமைச்சர் அசதுசமான் கான் கமாலும் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளதாக நம்பப்படுகிறது. பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ததை தொடர்ந்து வன்முறை வெறியாட்டமாடிய இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர்களால் உருவாக்கப்பட்ட வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் பதவியேற்றார். மாணவர் போராட்டத்தின் போது நடந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக இடைக்கால அரசின் வழிகாட்டுதலில் டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றங்களுக்கான வங்கதேச தீர்ப்பாயம் விசாரணை மேற்கொண்டு வந்தது. பல மாத விசாரணைக்கு பிறகு நீதிபதி குலா முர்தசா மஜும்தார் தலைமையிலான 3 பேர் கொண்ட அமர்வு நேற்று திங்கட்கிழமை, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி தீர்ப்பளித்தது. தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம்.
2024இல் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களில் நிகழ்ந்த கொலைகள், சித்திரவதைகள் உள்ளிட்டவற்றில் ஷேக் ஹசீனா, அசதுசமான் கான் கமால், அப்போதைய காவல்துறை ஐஜி சௌதரி அப்துல்லா அல்மாமுன் ஆகியோருக்கு பங்கிருப்பது உறுதி செய்யப்படுகிறது.
2024, and thereby Sheikh Hasina, Asaduzzaman Khan Kamal and Chaudhry Abdullah Al-Mamun committed crimes against humanity as a joint criminal enterprise punishable under Section 3, Subsection 2, Clause A, G, H.
கடந்த ஆண்டு ஜூலையில் ஷேக் ஹசீனா செய்தியாளர்களிடம் பேசுகையில், வங்கதேச சுதந்திர போராட்ட தியாகிகளின் பேரப்பிள்ளைகள் அரசு பணிகளில் இடஒதுக்கீடு பெறாவிட்டால் வேறு யார் அந்த பலன்களை பெற வேண்டும்? பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற வங்கதேசம் போராடிய போது சொந்த நாட்டுக்கே எதிராக பாகிஸ்தான் ராணுவத்துக்கு உதவி செய்தார்களே, அந்த ரசாக்கர்களின் பேரப்பிள்ளைகள் பலன்களை பெற வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினார். இங்கு ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் ஆதரவாளர்களை ரசாக்கர்கள் என்று ஷேக் ஹசீனா கூறியதாக இந்த தீர்ப்பு சுட்டிக்காட்டுகிறது. ரசாக்கர்கள் எனும் பதம், ரசாக்கர்கள் எனும் வார்த்தை வங்கதேசத்தில் மிகவும் வெறுப்புக்குரியதாக உள்ளது. அது தேச துரோகிகளை குறிக்கும் வார்த்தையாக கருதப்படுகிறது. போராட்டக்காரர்களை ரசாக்கர்கள் என்று கூறியதன் மூலம் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை தேச துரோகிகளாக சித்தரிக்க ஹசீனா முயன்றதாக தீர்ப்பு சுட்டிக்காட்டுகிறது. தீர்ப்பு மேலும் என்ன சொல்லுகிறது என்பதை பார்ப்போம். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை ஒடுக்க தனது அவாமி லீக் கட்சியின் மாணவர் அணியே போதும் என்று ஷேக் ஹசீனா தெரிவித்தது பதற்றத்தை மேலும் அதிகரித்து நிலைமையை மோசமடைய செய்தது. அத்துடன் போராட்டக்காரர்களை கண்டவுடன் சுடுவதற்கு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்ததாக ஹசீனா கூறியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
Accused Sheikh Hasina mentioned that she already ordered to hang the students as Razakars have been hanged.
ஹசீனாவின் கருத்துகள், போராட்டக்காரர்களை தாக்கியவர்களை தண்டிக்க தவறியது உள்ளிட்டவை மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாகும். அமைதியான முறையில் போராட்டங்கள் நடைபெற்ற போது பிறப்பித்த உத்தரவுகள் வன்முறையை தூண்டுதல், போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத செயலற்ற தன்மை காரணமாக ஷேக் ஹசீனா, அசதுசமான் கான் கமால், சௌதரி அப்துல்லா அல்மாமுன் ஆகியோர் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்துள்ளனர்.
Pursuant to the order of Prime Minister Sheikh Hasina, within her full knowledge, supervision, and within the knowledge of Home Minister Asaduzzaman Khan Kamal and Inspector General of Police Chaudhry Abdullah Al-Mamun, and by such killings they committed crimes against humanity as joint criminal enterprise.
எனவே வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கும் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசதுசமான் கானுக்கும் மரண தண்டனை விதிப்பதாக சர்வதேச குற்றங்களுக்கான வங்கதேச தீர்ப்பாயம் தீர்ப்பளித்தது.
For all these three counts, We have decided to inflict her with only one sentence, that is sentence of death.
அவ்விருவருக்கும் எதிராக அரசு தரப்பு சாட்சியாக மாறிய அப்துல்லா அல்மாமுன் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இதன் காரணமாக அவருக்கு 5 ஆண்டுகள் மட்டும் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 30 நாட்களுக்குள் ஷேக் ஹசீனா சரணடைய வேண்டும் அல்லது கைது செய்யப்பட வேண்டும், இல்லையெனில் மேல்முறையீடு செய்ய முடியாது என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பின் மூலம் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்ததாக வங்கதேச முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு முதன் முறையாக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஷேக் ஹசீனா தனது அறிக்கையில் என்ன தெரிவித்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். மக்களால் தேர்வு செய்யப்படாத அரசின் தலைமையில் கீழ் ஒரு மோசமான தீர்ப்பாயம் எனக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு பாரபட்சமானது, அரசியல் உள்நோக்கம் கொண்டது. இந்த தீர்ப்பின் மூலம் என்னையும் எனது அவாமி லீக் கட்சியையும் ஒழிக்க வேண்டும் என்கிற இடைக்கால அரசில் இடம்பெற்றுள்ள தீவிரவாதிகளின் வெட்கக்கேடான நோக்கம் புலப்படுகிறது. ஆதாரங்களை நியாயமாக ஆராயும் தீர்ப்பாயத்தில் விசாரணையையும் என் மீது குற்றம் சாட்டுவோரையும் எதிர்கொள்ள நான் அஞ்சவில்லை. அதன் காரணமாகத்தான் எனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நெதர்லாந்தின் தி ஹேக் நகரில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் முன்வைக்க இடைக்கால அரசுக்கு தொடர்ந்து நான் சவால் விடுத்து வருகிறேன் என்று கூறியிருக்கிறார் ஷேக் ஹசீனா. தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை தொடர்ந்து வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். இந்தியா வங்கதேசம் இடையே ஏற்கனவே நாடு கடத்தும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவில் உள்ள ஹசீனா மற்றும் அசதுசமானை வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டியது இந்திய அரசின் கடமையாகும். அவர்களை உடனடியாக வங்கதேசத்துக்கு நாடு கடத்த வேண்டும். மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்ததால் இருவரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் அளிப்பது விரோத போக்கு கொண்ட செயல் என்பதுடன் நீதியை அலட்சியப்படுத்துவதுமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தொடர்பாக வந்துள்ள தீர்ப்பை இந்தியா கவனத்தில் கொண்டுள்ளது. அமைதி, மக்களாட்சி, அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய செயல்பாடு, நிலையான தன்மை என வங்கதேச மக்களின் சிறந்த நலன்களில் இந்தியா தொடர்ந்து ஈடுபாடு கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப அனைத்து தரப்பினருடன் சேர்ந்து இந்தியா ஆக்கபூர்வமான நடவடிக்கையில் ஈடுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே தீர்ப்பு வருவதற்கு சிறிது நேரத்துக்கு முன் வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்படுபவரும் ஷேக் ஹசீனாவின் தந்தையுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வீட்டின் முன் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் திரண்டனர். ஏற்கனவே உடைக்கப்பட்டிருந்த அந்த வீட்டின் மீதி சிதிலங்களையும் அழிக்க அவர்கள் முயற்சி செய்தனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்த போது இரண்டு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தி கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னர் டாக்காவின் தன்மண்டி 32 என்கிற பகுதியில் வன்முறை ஏற்பட்டது. அங்கு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த காவல்துறை மற்றும் இராணுவத்தினருடன் போராட்டக்காரர்கள் மோதினர். இதில் காவல்துறையினர், இராணுவத்தினர் உள்ளிட்ட சுமார் 50 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தால் டாக்காவின் பல்வேறு இடங்களில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது. சரி, இந்த தீர்ப்பின் நோக்கம் என்ன? வங்கதேசத்தில் விரைவில் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பதவியேற்கும். எனவே தேர்தலுக்கு முன் ஷேக் ஹசீனாவையும் அவரது கட்சியான அவாமி லீகையும் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதுதான் திட்டம். இந்த திட்டத்துக்கு பின்னால் அமெரிக்கா உள்ளது. ஷேக் ஹசீனா அரசை கவிழ்த்து வங்கதேசத்தில் குழப்பத்தை உருவாக்கியதே அமெரிக்கா தான். பாகிஸ்தான் ISI உதவியுடன் வங்கதேசத்தில் உள்ள இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர் அமைப்பு ஒத்துழைப்புடன் பெரும் கலகத்தை வங்கதேசத்தில் உருவாக்கி ஹசீனா இல்லாத வங்கதேசத்தை உருவாக்கியது அமெரிக்கா. அதற்கு காரணம் வங்கதேசத்தில் உள்ள சென்ட் மார்டின் தீவுகளை விமான தளம் அமைக்க அமெரிக்காவுக்கு தாரை வார்க்க மறுத்தார் ஷேக் ஹசீனா. அதனை ஹசீனாவே சொல்லி இருக்கிறார். நான் மட்டும் செயின்ட் மார்டின் தீவுகளை அமெரிக்காவுக்கு தர தயாராக இருந்திருந்தால் இந்த நிலை எனக்கு ஏற்பட்டிருக்காது என்று தெரிவித்திருந்தார்.
তার কারণ হচ্ছে যে বে অফ বেঙ্গল এবং ভারত মহাসাগর, আর এই জায়গাটায় কোনো রকম কোনো কন্ট্রোভার্সি নাই। কারণ ভারত মহাসাগর এবং আমাদের বে অফ বেঙ্গল তো ভারত মহাসাগরের মধ্যেই, মানে এয়ারবেস করে কার উপর হামলা করবে, সমস্যা সবসময় পড়তে হচ্ছে, হবে আমি জানি, কিন্তু আমি এটা পাত্তা দিই না, সোজা কথা।
எனவே தேர்தல் மூலம் மீண்டும் ஹசீனா பிரதமராகிவிடக் கூடாது என்பதில் அமெரிக்கா தெளிவாக இருக்கிறது. தன்னுடைய எதிரிகளை சட்டபூர்வமாகவே அமெரிக்கா ஒழித்து கட்டும். ஈராக்கில் சதாம் ஹுசைனுக்கு என்ன நடந்தது என்பதை நினைத்து பாருங்கள். பதுங்கி இருந்த சதாம் ஹுசைன் கண்டுபிடிக்கப்பட்டார். விசாரணை என்கிற பெயரில் கண்துடைப்பு நாடகம் நடைபெற்றது. மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சதாம் தூக்கில் தொங்கவிடப்பட்டார். அதே நாடகம் தற்போது வங்கதேசத்தில் அரங்கேறி உள்ளது. பல காலத்துக்கு முன்பு ஷேக் ஹசீனாவுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்கு என்ன ஏற்பட்டது என்பதை பாருங்கள். அந்த காலத்தில் திடீரென்று முஜிபுர் ரஹ்மானுடைய வீட்டுக்குள் இராணுவத்தினர் புகுந்தனர், வங்கதேச இராணுவத்தினர் புகுந்தனர். அந்த குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் வேட்டையாடினர். அதில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானையும் சுட்டுக் கொன்றனர். அந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போயிருந்த காரணத்தினால் ஷேக் ஹசீனா மட்டும் தப்பித்தார். அந்த மாபெரும் தாக்குதலுக்கும் அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அதாவது வங்கதேசத்தின் தந்தை என்று சொல்லப்பட்ட ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பின்னால் CIA இருந்தது, அமெரிக்காவின் CIA இருந்தது. இப்போது ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை கிடைத்திருப்பதற்கு பின்னாலும் இதே அமெரிக்கா உள்ளது. சரி, இந்த விஷயத்தில் இந்தியாவுக்கு உள்ள நெருக்கடி என்ன? இந்தியாவில் ரகசியமான இடத்தில் பாதுகாப்பாக இருக்கிறார் ஹசீனா. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே குற்றவாளிகளை நாடு கடத்தும் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இப்போது வங்கதேசத்தின் தீர்ப்பாயம் ஷேக் ஹசீனாவை மரண தண்டனைக்குரிய குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது. எனவே பழைய ஒப்பந்தத்தின்படி ஷேக் ஹசீனாவை வங்கதேச அரசிடம் இந்தியா ஒப்படைத்தாக வேண்டும். இதைத்தான் வங்கதேச வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் ஹசீனாவை இந்தியா ஒருபோதும் ஒப்படைக்காது. குற்றவாளிகளை ஒப்படைக்கும் இருதரப்பு ஒப்பந்தம் அமலில் இருந்தாலும் அந்த ஒப்பந்தம் இருதரப்பிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறைப்படியான அரசுகளால் போடப்பட்ட ஒப்பந்தமாகும். இன்று வங்கதேசத்தில் இருக்கும் அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, மாறாக வன்முறையால் திணிக்கப்பட்ட இடைக்கால அரசு. அந்த அரசின் வழிகாட்டுதலில் நடைபெற்ற விசாரணையில் தான் ஹசீனாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனை முறையான விசாரணையாக கருத முடியாது. ஆகவே பழைய ஒப்பந்தம் எங்களை கட்டுப்படுத்தாது, நாங்கள் ஹசீனாவை ஒப்படைக்க மாட்டோம் என்று இந்தியா கூற வாய்ப்பு உண்டு. தற்போதைய மரண தண்டனை தீர்ப்பு ஹசீனாவுக்கு எவ்வளவு நெருக்கடியை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் நெருக்கடியை கொடுக்கும். இதை மோடி அரசு எப்படி கடந்து வரப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சர்வதேச அரசியல் விஞ்ஞான மாணவர்கள் கற்றுக்கொள்ள நிறைய கிடைக்கும்.
ட்ரம்ப் பதவியேற்ற சமயத்தில் வங்கதேச விவகாரத்தை மோடி பார்த்துக் கொள்வார் என தெரிவித்திருந்தார். இப்போது அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது ஏன்?
எஸ், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற புதிதில் ட்ரம்ப்பும் மோடியும் சேர்ந்து ஜாயிண்ட் பிரஸ் மீட் கொடுத்தப்போ ஒரு செய்தியாளர் கேட்கிறார், என்னன்னா வங்கதேசத்துல சிறுபான்மை இந்துக்கள் கொடுமை செய்யப்படுகின்றனர். இப்போ அது விஷயமா நீங்க கூட இதுக்கு முன்னால இந்த தேர்தல் பிரச்சார டயத்துல இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து தெரிவித்தப்போ இந்த வங்கதேசத்துல இந்த விதமா இந்துக்கள் பாதிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவித்து இருந்தீர்கள். இப்ப நீங்க அதிபராகவும் வந்துட்டீங்க. இப்ப வங்கதேச விவகாரத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்கிறாங்க. இப்ப பக்கத்துல இருக்கிற மோடியை சுட்டி காட்டி வங்கதேச விவகாரம் சம்பந்தமா நிறைய மோடி பாடுபட்டு இருக்கிறார், அதற்காக நிறைய ஒர்க் பண்ணி இருக்கிறார். அதனால மோடி பார்த்துக் கொள்வார், அதாவது மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் பார்த்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி மோடியை நோக்கி கையை நீட்டினார் Trump.
And Mr. President, what you would like to say about the Bangladesh issue, because we saw and it is evident that how the deep state of United States was involved to regime change during the Biden administration, and then Muhammad Yunus made Junior Soros also.
My question is to you, Mr. President, how deep states of the U.S. wanted a regime change in Bangladesh, and Mohammed
So what is your point of view about the Bangladesh?
Yunus implicated Junior Soros, and what is the role that the deep state played in the situation in Bangladesh?
Well, there was no role for our deep state. This is something that the Prime Minister has been working on for a long time and has been worked on for hundreds of years, frankly.
ऐसा कोई रोल नहीं था हमारे डीप स्टेट का। प्रधानमंत्री काफ़ी देर से काम कर रहे हैं इस पे और कई 100 सालों से इस पे काम किया जा रहा है, लेकिन मैं चाहता हूँ मैं आपको।
I've been reading about it. But I will leave Bangladesh to the Prime Minister.
But என்னன்னா, அதை சொன்னதுக்கு அப்புறம் ட்ரம்ப் நிறைய மாறிவிட்டார். அவர் இந்தியா மீதே நிறைய வரி விதிப்பு இப்படியெல்லாம் போனார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் நீடிப்பதற்கு காரணமே இந்தியா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து சேர்ந்தார். தொடர்ந்து இந்தியாவுடன் அவர் மோதி இருக்கிறார். அப்புறம் திடீர்னு இந்தியாவின் பரம எதிரியான பாகிஸ்தானோட அவர் ரொம்ப ஒரு க்ளோஸாக காட்டி கொண்டார். பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு வெள்ளை மாளிகையில் வைத்து விருந்தளித்தார். அப்புறம் பாகிஸ்தான் அவருடன் நெருக்கம் காட்டுவதற்காக ட்ரம்புக்கு நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்று கூறிற்று. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா அமெரிக்காவின் அழுத்தத்தால் தான் பாகிஸ்தான்ல 27வது சட்ட திருத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. அந்த 27வது சட்ட திருத்தத்தின்படி அங்க இருக்கக்கூடிய ஃபீல்டு மார்ஷல் முப்படை தளபதி ஆசிம் முனீருக்கு எல்லையற்ற அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஈவன் நீதித்துறை விஷயத்துல கூட தலையிடுவதற்கான ஒரு உரிமையை அந்த தளபதிக்கு வழங்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அமெரிக்காவின் வழிகாட்டுதல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஷாபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசு டம்மியாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ தளபதியை அரசு தலைவர் போல அமெரிக்க நிர்வாகமே நடத்துகிறது. இப்ப இதுக்கு முன்னால வெள்ளை மாளிகையில ஆசிம் முனீருக்கு விருந்து கொடுத்தாங்கன்னா அதுல பிரைம் மினிஸ்டர் இல்ல, பாகிஸ்தான் பிரதமர் இல்ல. பாகிஸ்தான் பிரதமரையே டம்மி ஆகிட்டு ராணுவ தளபதிக்கு விருந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். சோ இதை ஒட்டி ட்ரம்புடைய வெளியுறவு கொள்கையே மாறிக்கொண்டிருக்கிறது. சரி, இதுதான் ட்ரம்புடைய நிலைப்பாடு, அதுவும் தெரியாது. ஏன்னா தினந்தோறும் ஒவ்வொரு விதமாக அவருடைய கொள்கைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு பேசுகிற ட்ரம்ப் நாளைக்கு என்ன நிலைப்பாட்டுடன் இருப்பார்னு யாருக்கும் புரியல. இன்னைக்கு திடீர்னு ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காரு, உக்ரைனுக்காக பேசுகிறார், ரஷ்யாவை எதிர்க்கிறார். ஆனா இதுக்கு முன்னால ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கு இடையில எவ்வளவு பெரிய வாக்குவாதம்ன்றது எல்லாரும் பார்த்திருக்கோம். அப்ப ஜெலன்ஸ்கியை பார்த்து நீங்க மூன்றாவது உலக போருக்கு இட்டு செல்லுகிறீர்கள் அப்படின்னு குற்றம் சாட்டினார்.
Serious.
You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think what you're speaking about?
You're gambling with World War III. You're gambling with World War III.
What you're speaking about?
And what you're doing is very disrespectful to the country, this country.
You.
ஜெலன்ஸ்கிய ஒரு தடவை சர்வாதிகாரி, டிக்டேட்டர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக மாற்றி பேசி இருக்கிறார். அதே போல உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை ரஷ்யாவின் பகுதிகள் ஒப்புக்கொண்டாலன்றி இந்த போர் முடிவுக்கு வராது அப்படின்னு இதுக்கு முன்னால ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அதனால ட்ரம்ப் தினந்தோறும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார். அதனால அவர் அன்னைக்கு சொன்னவர் ஏன் இன்னைக்கு மாறிச்சுன்னு கேட்க முடியாது. தன்னுடைய செகண்ட் டேர்ம் முழுக்க ட்ரம்ப் ஒரு புதிரானவராக மாறி இருக்கிறார், யூகிக்கப்பட முடியாதவராக மாற்றம் கொண்டிருக்கிறார். பட் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பங்களாதேஷ் நமக்கு எதிராக திருப்பப்பட்டு விட்டது. நமக்கு எதிராக திருப்புகிற காரியத்தை யார் பார்த்தார்கள் அப்படின்னா, ட்ரம்புக்கு முந்தைய அமெரிக்க நிர்வாகம் அவங்க பார்த்தாங்க. ஆக்சுவலா இடைக்கால அரசின் தலைவராக பொறுப்பேற்பதற்காக முகமது யூனுஸ் வந்ததே எங்க இருந்துன்னா சிக்காகோல இருந்து தான் வந்தார். அவர் முகமது யூனுஸும் ஹிலாரி கிளின்டனும் அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரம்புக்கு முந்தைய நிர்வாகம் ஒரு மோசமான நிலைப்பாட்டை வங்கதேச விஷயத்துல கடைபிடித்தது. வங்கதேச அரசை வங்கதேச அடிப்படைவாத இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர்களை கொண்டே கவிழ்த்தது, எல்லாம் செய்தது. இப்போ அந்த பழைய நிலைப்பாட்டை ட்ரம்பினுடைய நிர்வாகம் தொடர்கிறது. இதுல விரைவில் எப்படி மாற்றம் வரும், என்ன ஏது இது தெரியாது. ஆனால் மாற்றமே வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரம்ப் இதுல இருந்து அப்படியே ஆப்போசிட்டாகவும் மாறுவார். அந்த மாற்றம் எப்போ வரும் அப்படின்னா, மோடிக்கும் ட்ரம்ப்புக்கு இடையில பழைய நட்பு ஒண்ணு இருந்ததுல, அந்த லெவல் ஆஃப் நட்பு இன் ஃபியூச்சர் உருவானால் அப்போ வங்கதேச விஷயத்துல ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அது எப்ப என்ன நம்ம தேதி உரிச்சு சொல்ல முடியாது. Wait and see. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.